பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
ஹலோ மாமா, கேக்குதா? நீங்க வீட்டுக்கு வரும்போது வைக்கோலும் புண்ணாக்கம் வாங்கிட்டு வாங்க. தயவு செஞ்சு மறந்துடாதீங்க மாமா. ஆமா சொல்லிப்புட்டேன். அட என்ன சிரிப்பு சத்தம்? பட்டக்கா, எதுக்கு சிரிக்கிறீங்க?
மருதாணி, கல்யாணமான பொண்ணுங்க தங்களோட புருஷன்கிட்ட அல்வா மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, பார்த்துருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேன். ஆனா நீ வித்தியாசமா இல்ல இருக்க.
என்னக்கா என்ன சொல்ல வரீங்க?
உன் வீட்டுக்காரர்கிட்ட வைக்கோலும் புண்ணாக்கும் இல்ல வாங்கிட்டு வர சொல்லியிருக்க. வைக்கோலை தலையில வச்சுக்கிட்டு புண்ணாக்க.
அக்கா பட்டக்கா, அது எனக்கு இல்ல, வீட்டுல வளர்க்குற மாடுகளுக்கு வைக்கிற தீவனங்க பத்த மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் மாடுக கத்திக்கிட்டே இருக்கு. பால் வரத்து ரொம்ப குறைஞ்சு போச்சுக்கா. அதுக்காக தான் புண்ணாக்கும் வைக்கோலும் வாங்கிட்டு வர சொன்னேன். கூடுதலா கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு. எனக்கா வாங்கிட்டு வர சொல்லுவேன்?
சரி சரி, அதை விடு, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஆமா, இம்புட்டு நாளா ஆடு மாடுகளை வளர்க்குறீங்க, இன்னுமா அதுங்களுக்கு தீவனம் வைக்கிறதுல குழப்பம் உங்களுக்கு? விவரங்களை கேட்டறிஞ்சிக்க வேண்டியது தானே.
பட்டக்கா, எங்க வீட்டுக்காரருக்கு சக்கரை கூடாது, மாமியாருக்கு உப்பு கூடாது, மாமனாருக்கு எண்ணெய் கூடாது, என் பிள்ளைங்களுக்கு அவிச்சது கூடாது, பொரிச்சது மட்டும்தான் வேணும். நெதமும் இவங்களுக்கு எது சமைக்கிறது, என்ன சமைக்கிறது, யாருக்கு என்ன கொடுக்கறது அப்படிங்கறதுல நான் ஏகமா குழம்பி கிடக்க. இதுல ஆடு மாடுகளை பத்தி நான் எங்க யோசிக்கிறது சொல்லுங்க?
ஆத்தாடி, உன் வீட்டு பிரச்சனைக்கு நான் வரல தாயி, அத என்னால தீர்க்கவும் முடியாது. நீ வளர்க்குற கால்நடைகளுக்கு ஒரு தீர்வு சொல்றேன், கேக்குறியா?
சொல்லுங்க, கேக்குறேன் அக்கா. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சந்தேகம்.
அதானே பார்த்தேன், சந்தேகம் கேட்காம நீ என்னைக்கு இருந்திருக்க? கேளு.
கால்நடைகளுக்குன்னு உணவியல் நிலையம் இருக்கா என்ன?
இருக்கே. ஏன் என்ன அதை பத்தி திடீர்னு இப்படி ஒரு கேள்வி? அங்கன பல ஆராய்ச்சிகள் நடக்குது கால்நடைகளை பத்தி. ஏன் என்ன திடீர்னு கேக்குற?
நம்ம மாணிக்கண்ண இத பத்தி சில விவரங்களை சொன்னாரு. மேலும் அதை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன்.
மருதாணி, நல்ல சமயத்துல தான் கேட்டிருக்க நீ. காட்டுப்பாக்கத்துல இருக்கிற தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் உணவியல் நிலையத்தின் செயல்பாடுகள் பற்றி இந்நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் Dr.J.Ramesh அவங்க பல விவரங்களை சொல்லியிருக்காரு. அதோட பதிவு என்கிட்ட இருக்கு. இப்ப அந்த பதிவை கேளு.
அன்பார்ந்த பண்ணையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். கால்நடை உணவியல் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கத்தில் நிறுவப்பட்டது. இந்த இடமானது தமிழ்நாட்டின் வடகிழக்கு வேளாண் காலநிலை மண்டலத்தின் கீழ் வருகின்றது. ஆண்டுக்கு சராசரி மழைப்பொழிவு சுமார் ஆயிரத்தி நூறு மில்லிமீட்டர் ஆகும். இங்கு முக்கியமான மண் வகை என்பது என்னவென்றால் சிவப்பு களிமண் ஆகும். இந்த நிலையம் கால்நடை உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்காக கால்நடை மற்றும் கோழி தீவனங்களில் பல்வேறு ஊட்டச்சத்து ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக நிறுவப்பட்ட ஒரு முன்னோடி ஆராய்ச்சி பிரிவாகும். இந்த நிலையம் தீவனச் செலவை குறைப்பதற்கும் தீவன மேலாண்மை உத்திகள் பற்றிய அறிவை விவசாயிகளிடையே பிரபலப்படுத்துவதையும் முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகின்றது. கால்நடை வளர்ப்பில் சமீபத்திய முன்னேற்றங்கள் விவசாயிகளுக்கு பிரபலப்படுத்துவதற்காக புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து பண்ணையில் பல்வேறு பரிசோதனைகள் நடத்தப்படுகின்றன. கூடுதலாக கால்நடை தீவன பகுப்பாய்வு மற்றும் தர மதிப்பீட்டு ஆய்வகம் இந்த நிலையத்தில் செயல்படுகின்றது. மேலும் இந்த நிறுவனத்தில் பசுந்தீவனம், தீவன விதைகள், தீவன மர நாற்றுக்கள், மண்ணில்லா பசுந்தீவனம், தனுவாஸ் சிறப்பு தாது உப்பு கலவை, தனுவாஸ் தாது உப்பு கட்டி, தனுவாஸ் கிராண்ட் ஆகிய ஊட்டச்சத்துக்களையும் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு விலைக்கு கொடுத்து வருகின்றோம். இந்த கால்நடை உணவியல் நிலையத்தின் முக்கிய நோக்கங்கள் குறித்து தற்போது உங்களிடம் சொல்கின்றேன். புதிய தீவனங்களை அடையாளம் காணுதல் மற்றும் கால்நடைகளுக்கு உணவளிப்பதற்கான தொழில்நுட்பத்தை உருவாக்குதல். இரண்டாவதாக மேய்ச்சல் மூலம் கால்நடைகளின் தீவன செயல்திறனை அதிகரித்தல். மூன்றாவது, இயற்கை பேரிடர்களின் போது கால்நடைகளை நிலைநிறுத்த உணவளிக்கும் உத்தியை உருவாக்குதல். நான்காவதாக, புதிதாக வெளியிடப்படும் தீவன பயிர்களை மதிப்பீடு செய்தல். ஐந்தாவது, குறைந்த விலையில் முழுமையான அடர் தீவனத்தை உருவாக்குதல் மற்றும் மதிப்பீடு செய்தல். மேலும் தீவன புல் வங்கியை நிறுவுதல், தீவன விதை உற்பத்தி மாதிரி ஒன்றை நிறுவுதல், தீவனத்தின் தரத்தை உறுதிப்படுத்த மதிப்பீடு செய்தல் ஆகிய நோக்கங்களும் முக்கிய நோக்கங்களாகும். மனிதர்களுக்கான மதிப்பு கூட்டப்பட்ட கால்நடை பொருட்களை உருவாக்குவதற்கான உணவு மேலாண்மையை கையாளுதல் மற்றும் விவசாயிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து பொருட்களான தனுவாஸ் தாது உப்பு கலவை, வெவ்வேறு வட்டாரத்திற்கு ஏற்ற தனுவாஸ் தாது உப்பு கலவை, தாது உப்பு கட்டி, தனுவாஸ் கிராண்ட் மற்றும் பேம் டுவெண்ட்டி ஒன் பல்வேறு ஊட்டச்சத்து பொருட்களை விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்து கொடுப்பது மிக முக்கிய நோக்கமாக செயல்பட்டு வருகின்றோம். தற்போது வரை இந்த கால்நடை பல்கலைக்கழக உணவியல் நிலையத்தின் முக்கிய நோக்கங்களை பற்றி கூறினேன். தற்பொழுது இந்த கால்நடை உணவியல் நிலையத்தில் இயங்கி வரும் ஆராய்ச்சி திட்டங்கள் குறித்து உங்களிடம் பேசப்போகின்றேன். முதலாவதாக, இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிலையம் நிதி உதவியுடன் அகில இந்திய வேளாண் காடுகள் ஆராய்ச்சி திட்டம் எனும் திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் செயல்பட்டு வருகின்றது. இந்த திட்டத்தில் பல்வேறு வேளாண் காடு வளர்ப்பு மாதிரிகள் குறித்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நாடு முழுவதும் உள்ள மொத்தம் முப்பத்தி ஆறு மையங்களில் இந்த காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய மையத்தில் மட்டும்தான் கால்நடைகளுடன் ஒருங்கிணைந்த வேளாண் காடுகள் வளர்ப்பு என்ற கருத்து ஆராய்ச்சியில் மேற்கொள்ளப்படுகின்றது. அகில இந்திய ஒருங்கிணைந்த வேளாண் காடுகள் வளர்ப்பு திட்டத்தின் கீழ் இந்த காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலையத்தில் இரண்டரை ஏக்கர் அளவில் முல்லை மேய்ச்சல் நிலமும், இரண்டரை ஏக்கர் அளவில் தோட்டக்கலை பயிர்களுடன் கூடிய வேளாண் மேய்ச்சல் நிலமும், இரண்டரை ஏக்கர் அளவில் மூன்று அடுக்கு வேளாண் காடுகள் வளர்ப்பு மாதிரியும், ஒரு ஏக்கர் அளவில் பல அடுக்கு வீட்டுத் தோட்ட வேளாண் காடுகள் வளர்ப்பு மாதிரியும் உருவாக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது மிக முக்கிய ஆராய்ச்சி திட்டம் என்னவென்றால், உலக வங்கி நிதி உதவியுடன் கூடிய தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டம் மூலம் பால் மாடுகளின் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் மீத்தேன் வாயு வெளியேற்றத்தை குறைக்கவும் எங்கள் பல்கலைக்கழகத்தில் உருவாக்கப்பட்ட கிராண்ட் ஊட்டச்சத்து குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் எனும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த திட்டம் மூலம் சுமார் தமிழ்நாட்டில் நாற்பதாயிரம் கறவை மாடுகளில் கிராண்ட் ஊட்டச்சத்து கொடுக்கப்பட்டு அதன் நன்மைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மூன்றாவது மிக முக்கியமான ஆராய்ச்சி திட்டம் என்னவென்றால், அகில இந்திய அரசின் நிதி உதவியுடன் என்எல்எம் என்று சொல்வார்கள், அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டின் ஆடுகளின் தீவன பற்றாக்குறையை போக்க வேளாண் உப தொழில் துணைப் பொருட்களிலிருந்து முழு தீவனத்தை உருவாக்கி ஆடுகளுக்கான தீவன பற்றாக்குறையை போக்குதல் எனும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த திட்டத்தின் மிக முக்கிய நோக்கம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் கிடைக்கும் தீவன நார் அடிப்படையிலான வேளாண் தொழில்துறை பொருட்களின் ஊட்டச்சத்து மதிப்பை கண்டறிந்து அவற்றை மதிப்பிடுதல், மேலும் அவற்றை பயன்படுத்தி மொத்த கலப்பு தீவனத்தை உருவாக்கி ஆடுகளின் உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் ஆகிய இரண்டு நோக்கங்களுடன் இந்த திட்டம் இங்கு செயல்பட்டு வருகின்றது. இதுவரை எங்கள் கால்நடை உணவியல் நிலையத்தின் முக்கிய நோக்கங்கள் குறித்தும் இங்கு மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சி திட்டங்களை பற்றியும் உங்களிடம் பேசினேன். இதற்கு அடுத்தது இந்த கால்நடை உணவு நிலையத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சியின் மூலம் உருவாக்கப்பட்ட ஊட்டச்சத்து பொருட்கள் என்ன, அவற்றின் பயன்கள் என்ன என்று பார்ப்போம். நான்கு ஊட்டச்சத்து பொருட்களை பற்றி சொன்னேன். முதலாவதாக தனுவாஸ் தாது உப்பு கட்டி, இரண்டாவது கிராண்ட் ஊட்டச்சத்து, மூன்றாவது தமிழ்நாட்டின் வெவ்வேறு வட்டாரத்திற்கு ஏற்ற சிறப்பு தாது உப்பு கலவை, நான்காவதாக தனுவாஸ் பேம் டுண்டியன் எனும் ஊட்டச்சத்து. இந்த ஊட்டச்சத்துக்களில் முதலில் தாது உப்பு கட்டி பற்றி பார்ப்போம். எங்கள் உணவு நிலையத்தில் கன்றுகள் மற்றும் ஆடுகளுக்கு சமச்சீர் உணவளிப்பதற்காக தாது உப்புக்களை உள்ளடக்கிய கட்டியை உருவாக்கப்பட்டுள்ளது.
பொதுவாகவே கால்நடைகளின் தாது உப்பு தேவை அவற்றின் மேய்ச்சல் நிலத்திலிருந்து பூர்த்தி செய்யப்படலாம் அல்லது பூர்த்தி செய்யப்படாமலும் போகலாம். ஆனால் தாது உப்புக்கள் மிக குறைவாக தேவைப்படும் தாது உப்புகளின் தேவை பூர்த்தி செய்யப்படாவிட்டால் அந்த கால்நடைகளின் ஆரோக்கியம் மற்றும் இனப்பெருக்கம் மற்றும் உற்பத்தி திறன் பாதிக்கப்படும். இதுபோன்ற சூழ்நிலையில் கால்நடைகளின் கொட்டகையில், அவை வளர்க்கப்படும் கொட்டகையில் தொங்கவிடப்படும் இந்த தாது உப்பு கட்டி மூலமாக அந்த கால்நடைகள் தாது உப்பு தேவையை பூர்த்தி செய்து கொள்கின்றன. இந்த தாது உப்பு கட்டியில் பல்வேறு தனிமங்கள், உதாரணத்திற்கு சோடியம், குளோரின், சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ் சத்து, இரும்பு, மெக்னீசியம், அயோடின், தாமிரம், மாங்கனீசு, கோபால்ட், துத்தநாகம், சல்ஃபர் போன்ற மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் கலந்துள்ளன. ஒரு கிலோ எடையுள்ள தாது உப்பு கட்டியை ஆறு ஆடுகள் பத்து நாட்களுக்கு தேவையான தாது உப்பு தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இந்த ஒரு தாது உப்பு கட்டியின் விலை ரூபாய் எண்பது மட்டுமே. இரண்டாவது ஊட்டச்சத்து பொருள் தமிழ்நாட்டின் வெவ்வேறு வட்டாரங்களுக்கு ஏற்ற சிறப்பு தாது உப்பு கலவை. இந்த தாது உப்பு கலவையானது கால்நடைகளின் உடல் வளர்ச்சி, இனப்பெருக்கம் மற்றும் உற்பத்திற்கு தேவையான மற்ற ஊட்டச்சத்துக்களான மாவுச்சத்து, புரதம், கொழுப்புச்சத்து, உயிர்ச்சத்துக்கள் போலவே தாது உப்புகளின் தேவையையும் பூர்த்தி செய்வதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. கால்நடைகளில் தாது உப்புகளின் தினசரி தேவை மிக குறைந்த அளவே இருந்தாலும் இந்த தேவை நிவர்த்தி செய்யப்படாவிட்டால் நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஒரு கிலோ தாது உப்பு கலவை சுமார் அறுபத்தி ஐந்து ரூபாய் என்ற கட்டணத்தில் விநியோகிக்கப்படுகிறது. இந்த தாது உப்பு கலவையை சுமார் நாற்பது முதல் ஐம்பது கிராம் தினசரி அந்த கறவை மாடுகளுக்கு கொடுத்து வந்தால் அவற்றின் உற்பத்தி மற்றும் இனப்பெருக்க திறன் மேம்படும். கடந்த பத்து வருடங்களில் இந்த தாது உப்பு கலவை மூலம் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். அடுத்ததான ஒரு ஊட்டச்சத்து, மிக முக்கியமான ஊட்டச்சத்து நான் சொன்னேன், தனுவாஸ் கிராண்ட் எனும் ஊட்டச்சத்து. அந்த தனுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்து மாடுகளின் உட்கொள்ளும் தீவனம் மற்றும் தீவனத்தின் செரிமானத்தை எளிதாக்குவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. பொதுவாக மாடுகளின் வயிற்றில் நுண்ணுயிர்கள் இருக்கும். இந்த நுண்ணுயிர்கள் தான் நாம் கொடுக்கும் தீவனத்தை செரிமானம் செய்வதில் முக்கிய முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த உயிரிக்கு தேவையான ஊட்டச்சத்தை இந்த கிராண்ட் ஊட்டச்சத்து கொடுக்கின்றது. இதில் தாமிரம், கோபால்ட், சல்ஃபர் மற்றும் நைட்ரஜன் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. பண்ணையாளர்கள் அதிகப்படியான தானியங்களை மாடுகளுக்கு உணவளிப்பதால் பசுவிற்கு ஏற்படும் கடுமையான அமிலத்தன்மை ஏற்படுவதை இந்த ஊட்டச்சத்து தடுக்கும் திறன் கொண்டது. மேலும் கொடுக்கப்படும் தீவனத்தின் செரிமானத்தை மூன்று மடங்கு அதிகரிக்கும் திறனை இந்த ஊட்டச்சத்து கொண்டுள்ளது. இந்த ஊட்டச்சத்தை ஒரு நாளைக்கு சராசரியாக இருபது மில்லி மூலம் பண்ணையாளர்கள் ஒரு மாட்டுக்கு கொடுத்தால் ஒரு இருநூத்தி ஐம்பது மில்லியிலிருந்து ஐநூறு மில்லி கூடுதல் பால் ஒவ்வொரு மாட்டிலிருந்தும் அவர்களால் பெற முடியும். இதன் மூலம் ஒரு விவசாயி ஒரு மாடிலிருந்து கூடுதலாக சுமார் பதினைந்து ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்ட முடியும். இந்த ஊட்டச்சத்து மூலம் கடந்த பத்து வருடங்களில் சுமார் இருபதாயிரத்தி நூத்தி பத்து விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். நான்காவதாக தனுவாஸ் பேம் டுவெண்ட்டி ஒன் எனும் ஊட்டச்சத்து. இந்த ஊட்டச்சத்து கறவை மாடுகளுக்கு வரும் பால் காய்ச்சலை குறைக்கும் திறன் கொண்டது. பொதுவாகவே அதிகமான பால் கொடுக்கும் கலப்பின கறவை மாடுகளில் கன்று ஈன்றவுடன் பால் காய்ச்சல் வரும் தாக்கம் அதிகம். இந்த பால் காய்ச்சல் ஏற்பட்டால் கறவை மாடுகளின் பால் உற்பத்தி திறன் குறைவதுடன் அதற்காக விவசாயிகள் மருத்துவ செலவும் ரெண்டாயிரம்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு மாட்டுக்கு செலவு செய்கிறார்கள். எனவே இந்த தனுவாஸ் பேம் டுவெண்ட்டி ஒன் என்ற ஊட்டச்சத்தை கன்று ஈனுவதற்கு பதினைந்து நாட்கள் முன்னதாகவும் கன்று ஈன்ற பின் முதல் ஆறு நாட்களும் மொத்தம் இருபத்தி ஒரு நாள் தினசரி கொடுத்து வந்தால் அந்த மாடுகளில் அந்த பால் காய்ச்சல் ஏற்படுத்தப்படுவது கட்டுப்படுத்தப்படுவதால் பண்ணையாளர்கள் பொருளாதார இழப்பிலிருந்து தப்பிக்க முடியும். இப்போ இதுவரை எங்கள் பல்கலைக்கழக கால்நடை உணவியல் நிலையத்தில் தயாரிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்படும் பொருட்களை பற்றி பார்த்தோம். மேலும் எங்களுடைய முக்கிய நோக்கங்கள் மற்றும் இங்கு மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சி திட்டங்களை பற்றியும் உங்களிடம் பேசினேன்.
என்ன மருதாணி, காட்டுப்பாக்கத்துல இருக்கிற தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக உணவியல் நிலையத்தின் செயல்பாடுகள் பற்றி இந்நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் Dr.J.Ramesh அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி இருந்துச்சு? எல்லா விவரங்களையும் நல்லா கேட்டுக்கிட்டியா?
ஏங்கா, விவரங்களை கேட்காம நான் எங்கேயோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரியா தோணுது உங்களுக்கு?
அது சரி, இந்த கேள்விய நான் உங்ககிட்ட கேட்டிருக்க கூடாது. இந்த விவரங்களை உன் வீட்டுக்காரர்கிட்டயும் எடுத்து சொல்லு மறக்காம.
ம், சொல்லி கேட்டாலும் அடுத்த வருஷமே ஒரு பண்ணைய ரெண்டு பண்ணைய ஆக்கிடுவாரு பாருங்க. நீங்க வேறக்கா, எனக்கு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு. இப்ப இங்கன கேட்ட விவரங்களை சரியானபடி பயன்படுத்திப்பேன் எங்க பண்ணை வளர்ச்சிக்கு.
இது இது தான் வேணும். இது சம்பந்தமா உனக்கு வேற ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்துக்க புள்ள, கண்டிப்பா இவங்க உதவி செய்வாங்க.
அப்புறம் என்னக்கா, ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுற போல சரியான வழியை பார்த்து வாழ்க்கைய வாழ்வோம்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து.
வந்த பின் ஓடாம வருமுன் காத்து சிந்தனையோட சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்தே செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
கோடை காலத்தில் கோழி பண்ணைகளில் வெப்ப அயற்சி மேலாண்மை. தமிழகத்தில் கோடை காலத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிக அளவில் இருப்பதால் கோழிகளின் உடல் வெப்பநிலை அதிகரித்து வெப்ப அயற்சி ஏற்படுகிறது. கோழிகளின் சராசரி உடல் வெப்பநிலை நூற்றி ஐந்து ஃபாரன்ஹீட் முதல் நூற்றி ஏழு ஃபாரன்ஹீட் வரை காணப்படும். சுற்றுப்புறத்தின் வெப்பம் உடல் வெப்பநிலையை விட அதிகமானதால் வெப்ப அயற்சி ஏற்பட்டு கோழிகள் உடனடியாக பாதிப்புக்குள்ளாகும். காற்றோட்டமில்லாத இடம், குறைந்த இடத்தில் அதிக எண்ணிக்கைகளில் வளர்ப்பது, தாழ்வான கூரை, குடிநீர் பற்றாக்குறை போன்ற காரணிகளால் கோழிகளில் வெப்ப அயற்சி ஏற்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்துவிடும். கோழிகளுக்கு ஏற்படும் வெப்ப அயற்சியினால் முட்டையிடும் எண்ணிக்கை குறைவதோடு இறப்பு விகிதமும் அதிகரித்து காணப்படும். கோழிகளில் வெப்பநிலையை சீரமைக்கும் தன்மை மிகவும் குறைவு. மேலும் அதிகப்படியான வெப்பத்தை வெளியேற்ற உதவும் வியர்வை சுரப்பிகள் கிடையாது. இதனால் கோடை காலத்தில் கோழி பண்ணையின் சுற்றுப்புற வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி அதிகமாகும் பொழுது கோழிகள் வெப்ப அயற்சி பாதிப்பிற்கு உள்ளாகிறது. தமிழகத்தில் மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வெப்பநிலை அதிக அளவில் இருப்பதால் கோழிகள் வெப்ப அயற்சியினால் பாதிக்கப்படுகின்றன. கோடை காலத்தில் கோழிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். கோடை காலத்தில் கோழிகளின் உடல் வெப்பநிலை அதிகரிப்பால் நாக்கு உலர்ந்து இதய துடிப்பு அதிகரித்து இரத்த நாளங்கள் விரிவடையும். இதனால் இரத்த அழுத்தம் குறைந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு நரம்பு மண்டலம், சுவாச மண்டலம் மற்றும் இரத்த ஓட்ட மண்டலம் முற்றிலும் செயலிழந்து கோழிகள் இறந்துவிடும். இயல்பான சுவாசத்தை விட வெப்ப அயற்சியின் போது சுவாச விகிதம் அதிகரிக்கும்.
இதனால் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுவதால் இரத்தத்தை காரத்தன்மை உடையதாக மாற்றுகிறது. காரத்தன்மை உடைய இரத்தம் கால்சியம் சத்தை குறைந்த அளவே எடுத்துச் செல்லும். இதனால் முட்டை ஓட்டின் தரம் குறைந்து எலும்பின் வலிமையும் குறைந்து காணப்படும். தீவனம் உட்கொள்ளும் அளவு குறைவாக இருப்பதால் கோழிகளில் தீவன மாற்று விகிதம் குறைந்துவிடும். இதனால் இறைச்சி கோழிகளின் உடல் வளர்ச்சி குறைவதுடன் வெப்பத்தின் அளவு மிகவும் அதிகரிக்கும் பொழுது உயிர் இழப்பு ஏற்படும். முட்டை கோழிகளில் முட்டை உற்பத்தி குறைவதுடன் வெப்ப அயற்சி தொடர்ந்து நீடிக்கும் பொழுது முட்டையிடுவது முற்றிலுமாக நின்றுவிடும். வெப்ப அயற்சியின் போது கோழிகள் கூட்டாக பண்ணைகளில் குளிர்ச்சியான அல்லது காற்றோட்டமான பகுதிகளில் காணப்படும். உடல் வெப்பநிலை அதிகரிக்கும் போது கோழிகள் வாயின் வழி மூச்சுவிடும். மேலும் இறக்கைகளை தளர்வாக ஓய்வு நிலையில் இரு பக்கமும் தொங்கிய நிலையில் வைத்திருக்கும். தீவனம் உட்கொள்ளும் அளவு குறைந்து காணப்படும். கோழி பண்ணைகளை அமைக்கும் போது எந்த முறையில் கோழிகளை வளர்த்தாலும் பண்ணை அமைக்கும் இடம் நல்ல காற்றோட்ட வசதியுடன் இருக்க வேண்டும். மேலும் பண்ணை அமைக்கும் இடத்தை சுற்றிலும் நிழல் தரும் மரங்களை நட்டு வளர்த்து கோடை காலத்தில் கோழி பண்ணைகளின் சுற்றுப்புறத்தில் நிலவும் வெப்பத்தை குறைக்கலாம். கோழி பண்ணையின் மேற்கூரையில் குளிர்ந்த நீரை தெளிப்பான்கள் கொண்டு தெளிப்பதால் பண்ணையில் நிலவும் வெப்பத்தினை குறைக்கலாம். ஒரு நாளைக்கு மூன்று முதல் நான்கு முறை மேற்கூரையின் மேல் குளிர்ந்த நீரை தெளிப்பதன் மூலம் ஐந்து முதல் பத்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையை குறைக்கலாம். பண்ணையின் வெப்பநிலை கோழிகளின் எச்சங்களிலிருந்து வெளியேறும் அமோனியா வாயுவால் அதிகரிக்கும். எனவே கோழிகளை ஆழ்கூள முறையில் வளர்க்கும் போது ஆழ்கூளத்தை அடிக்கடி மாற்றுவதன் மூலமும், கூண்டு முறையில் வளர்க்கும்போது கோழிகளின் எச்சத்தை அப்புறப்படுத்துவதன் மூலமும் வெப்ப அயற்சியை கட்டுப்படுத்தலாம். ஏனென்றால் கோடை காலத்தில் பண்ணைகளில் வளர்க்கப்படும் கோழிகளுக்கு சுத்தமான குடிநீர் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். கோழிகள் போதுமான அளவு நீர் அருந்தாவிட்டால் கறிக்கோழிகளில் உடல் வளர்ச்சி குறைந்தும் முட்டை கோழிகளில் முட்டையிடும் திறன் குறைந்தும் காணப்படும். கோடை காலத்தில் வெப்பநிலை ஒவ்வொரு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் போதும் கோழிகளுக்கு ஆறு மடங்கு அதிக அளவு குடிநீர் தேவைப்படும். ராணிக்கட் நோய் ஆண்டு முழுவதும் கோழிகளில் காணப்பட்டாலும் கோடை காலத்தில் கோழிகளில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதால் இந்த நோயின் தாக்கம் அதிகமாக காணப்படும். ராணிக்கட் நோய் சிறிய குஞ்சுகள் முதல் பெரிய கோழிகள் வரை அனைத்து வயதுடைய கோழிகளையும் தாக்கக்கூடியது. நாட்டு கோழிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நோயாகும். ஆகவே கோடை காலத்திற்கு முன்னரே இதற்கான தடுப்பூசி மருந்தினை கோழிகளுக்கு கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டும். கோடை காலத்தில் கோழிகளுக்கு வெப்பம் குறைந்த காலை மற்றும் மாலை வேளைகளில் தீவனம் அளிக்க வேண்டும்.
கோடை காலத்தில் கோழிகளுக்கு கொடுக்கப்படும் தீவனத்தில் எரிசக்தியின் அளவு சற்று அதிகமாகவும் புரதச்சத்தின் அளவு சற்று குறைவாகவும் இருக்க வேண்டும். குடிநீரில் தாது உப்பு கலவை மற்றும் வைட்டமின் கலந்து கொடுப்பதன் மூலம் வெப்ப அயற்சியின் தாக்கத்தை குறைக்கலாம். வளர்சிதை மாற்ற வெப்ப உற்பத்தியானது இருபது முதல் எழுபது சதவீதம் வரை தீவனம் உட்கொண்ட பறவைகளை விட உட்கொள்ளாத பறவைகளில் குறைவாக காணப்படும். செரிமானத்தின் விளைவாக ஏற்படும் வெப்பம் உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். எனவே மதிய வேளைகளில் தீவனம் அளிக்கக்கூடாது. கோடை காலத்தில் வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் சி குடிநீரில் கலந்து கோழிகளுக்கு கொடுப்பதன் மூலம் வெப்ப அயற்சியை கட்டுப்படுத்தலாம். கோடை காலத்தில் தீவனம் உட்கொள்வது குறைவதால் உயிர்ச்சத்து மற்றும் கனிமச்சத்தை அதிக அளவு தீவனத்திலோ அல்லது குடிநீரிலோ கலந்து கொடுக்க வேண்டும். இந்த வழிமுறைகளை கோழி பண்ணையாளர்கள் கோடை காலத்தில் பின்பற்றினால் இறைச்சி மற்றும் முட்டை கோழிகளுக்கு வெப்ப அயற்சியின் மூலம் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதோடு அதனால் ஏற்படும் பொருளாதார இழப்பினை குறைத்து உற்பத்தியை அதிகரித்து கோடை காலத்திலும் அதிக லாபம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
ஐயா, ஆடு வளர்க்கலாம்ல?
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. நாடெல்லாம் நாமெல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே. ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், ஆடு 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 வளர்க்கலாம். ஆடு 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 வெள்ளாடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஐயா ஆடு வளர்க்கலாம்ல? ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில் ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஏய் எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. கட்டுந்தறியிலே கட்டி வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம். ஒத்த ஆட்டையும் ஒட்டி வளர்க்கலாம், மந்தையாகவும் கடையில் வளர்க்கலாம்.
அம்மா, ஆட்டை வளர்த்து பாருங்க.
நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலு தான். நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலு தான். ஏ தினம் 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 குடித்தது இந்த ஆட்டுப்பாலு தான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.